அன்பே மகாசக்தி. எங்கும் காண கிடைக்காத ஒரு அரிய நிகழ்வுதான் நம் மகாசக்தி ஷம்பாலா யந்திராலயத்தில் மகா சிவராத்திரி என்று குதமெனும் கைலாசவாசல் திறக்க உள்ளது. அற்புதமான நிகழ்வை நாம் கண்டு அந்த மகா சிவராத்திரி என்று நாம் அந்த கைலாசவாசலுக்குள் நுழையும் பொழுது அவ்விடத்தில் பல ஆயிரம் ஆண்டுகள் கடந்த நவபாஷான லிங்கமும் மரகத லிங்கமும் உண்டு. இரண்டிற்கும் நம்முடைய திருக்கரங்களால் மகா சிவராத்திரி அன்று மூலிகை அபிஷேகம் செய்யப் போகிறோம். வாருங்கள், Shambala yentralayam, திருமழிசை சுந்தரம் அரசு பள்ளி எதிரே அற்புதமான இந்த நிகழ்வை அனைவருக்கும் பகிருங்கள். அனைவரும் பேரானந்தம் அடையட்டும், கைலாசவாசலின் அற்புதத்தை உணரட்டும். அன்பே மகாசக்தி, உன் தேவை என்னிடத்தில் வை, பிறருக்காக தியானம் செய். மகாசக்தி.